அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி இரண்டு ஸ்ரீ ஏழுநூற்றி இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு ஐராவதக் சேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திர மேரு ஐராவதேத்தன கால ஸ்ரீநக்னாதிபதிநாத்வாமி தீங்கபரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப பூர்வமந்திரமேரு ஹைராவதேத் வன கால ஸ்ரீ நக்னாதிபதிநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கராத்தீபூர்வமந்திர மேரு ஹைராவக்ஷேத்த வன கால ஸ்ரீநக்னாதிபதிநாத்மீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராத்தீபபூர்வமந்திர மேரு ஐராவக்ஷே வரமான ஸ்ரீ நக்னாதிபதிநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு ஐராவதேத்தே வன கால ஸ்ரீநக்னிபதிநாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு ஹைராவதேற்ற வர்மான கால ஸ்ரீ நக்னாதிபதிநாத்மீ தீங்கரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீப பூர்வமந்திரமேரு ஹைராவதேத்தே வன கால ஸ்ரீநக்னிபதிநாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பூர்வமந்திரமேரு ஹைராவதேத்திரமான கால